அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம நம்ம சேனலில் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூன் மாதமானது இன்னும் சில நாட்களில் பிறக்க இருக்கு. இந்த ஜூன் மாதமானது கடகராசி நேர்கள் அனைவருக்குமே என்னென்ன விதமான மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய நாட்களாக இருக்க போகுது, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரி விஷயத்தில் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயம்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் நான் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக முழுசாக உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா வித தகவலுமே கடகராசியை சேர்ந்தவங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயங்களாக கண்டிப்பாக இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு உங்களுடைய ராசி அதிபதி சந்திர பகவானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சந்திர பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்கள். இந்த சமயம் நீங்கள் அவரை நினைத்து இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டதெல்லாம் நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அவர் நிச்சயமாக நடத்தி கொடுப்பார். ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் எல்லாம் நீங்கள் முழுசாக பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு விதமான முக்கியமான கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் அப்படிங்கிறது நடைபெற்றது அனைவருக்குமே தெரியும். மேலும் இந்த முக்கிய கிரகங்களின் பெயர்ச்சியால் இந்த ஜூன் மாதத்தில் கடகராசி நேயர்களுக்கு என்னென்ன விதமான சிறப்பான பலன்கள் எல்லாம் கிடைக்கும், கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள்லாம் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் நான் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் உங்ககிட்ட முழுசாக சொல்ல போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா வித தகவலுமே உங்களுக்கு கண்டிப்பாக பயன் தரக்கூடிய விஷயங்களாக இருக்கக்கூடுங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். ஜூன் மாதத்தை பொறுத்த வரைக்கும் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு மேசத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் வந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாக போகிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனி மாதம் பதினஞ்சாம் தேதி சூரியன் ரிஷபத்தில் இருந்து மிதுன ராசிக்கு வந்து பெயர்ச்சியாக போகிறாரு. அங்கு ஏற்கனவே குரு மற்றும் புதன் பகவான் இருக்காங்க. மேலும் புதன் பகவான் இருபத்தி இரண்டாம் தேதி அன்று கடக ராசிக்கு பெயர்ச்சியாக போகிறாரு. மேலும் கேது பகவான் சிம்ம ராசியிலும், ராகு பகவான் கும்ப ராசியிலும், சனி பகவான் மீன ராசியிலும் இருக்காங்க. அதே போல் கடகராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, கடகராசிக்காரங்க பாசம் வைப்பதில் மோசம் போனவங்க, பிறரை அன்பை காட்டுவதில் வல்லவங்களாக இருப்பாங்க. ஆனால் உங்கள் மீது யாரும் அன்பு காட்டவே மாட்டாங்க. கடந்த சில ஆண்டுகளாகவே பல்வேறு துன்பங்களை சந்தித்து வந்திருப்பீங்க. எடுத்த முயற்சிகள் எல்லாத்துலேயுமே தடைகளை சந்திச்சிருப்பீங்க.
எடுத்த காரியங்கள் எல்லாமே தடை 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 என தடை மட்டுமே கடந்து வந்திருப்பீங்க. அந்த நிலை எல்லாமே இனி கண்டிப்பாக மாறப்போகுதுங்க. மேலும் முதல் பதினைந்து நாட்கள் பெரிய வளர்ச்சியை நோக்கி செல்லும் காலகட்டமாக கண்டிப்பாக இந்த கடகராசிக்காரங்களுக்கு இந்த ஜூன் மாதம் இருக்க போகுது. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. எந்த காரியத்தை செய்தாலுமே எதனை எச்சரிக்கையாக செய்வதும் நல்லதுங்க. மேலும் மாணவர்களாக இருக்கக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உயர்கல்வி படிக்கும் மாணவர்களுக்கு நல்ல மாதமாக இருக்கும். நல்ல கல்வி நிறுவனங்களில் சேரும் வாய்ப்பு கிடைக்கும். நான்காவது இடத்திற்கு அதிபதியான சுக்கிர பகவான் பத்தாவது இடத்துல அமர்ந்துள்ளதால் நிறைய பேருக்கு கேம்பஸ் இன்டர்வியூ மூலமாக வேலை வாய்ப்புகள் கிடைக்கப்பெற்று ரொம்பவே சந்தோஷமாக இருப்பீங்க. அதே போல் பத்து, பதினொன்று, பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கும் மாணவர்களுக்கு அபரிவிதமான வளர்ச்சிகளை காண முடியும். தெய்வத்தின் அனுகூலம் அமைதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் பெண்களாக இருக்கக்கூடிய கடகராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, கலைத்துறையை சேர்ந்த பெண்மணிகளுக்கு அமோகமான காலகட்டமாக இருக்கும். வேலைக்கு முயற்சி செய்தவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். உங்களுடைய மதிப்பு மரியாதையும் குடும்பத்தில் உயருங்க. மேலும் அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டமானது எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, சூரிய பகவான் முதல் பதினஞ்சு நாட்களுக்கு பாதக ஸ்தானத்தில் இருக்கிறாரு. பின்னர் விரயஸ்தானத்திற்கு செல்ல போகிறாரு. மேலும் அஷ்டம சனி உங்களுக்கு விலகுவதால் அரசியல் தலைவர்களுக்கு இருந்து வந்த பெரிய தடைகள் அனைத்தும் நீங்கும். பொது மக்களுக்கும் உங்களுக்கும் இடையே உள்ள இடைவெளி குறைந்து புரிதல் ஏற்படும். சூரிய பகவான் பாதஸ்தானத்தில் இருப்பதால் எதிரிகளின் தொந்தரவு அதிகரிக்கும். விரயத்துக்கு சூரியன் செல்வதால் மனதில் சலிப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்பு அமையக்கூடும். அந்த சலிப்புகளை கடைந்து உழைத்தால் அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்க நிறைய விதமான வெற்றி வாய்ப்புகளை பெற முடியும். மேலும் வெளிநாடு யோகம் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்பதாவது இடத்துல அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பன்னிரெண்டாவது இடத்துல அமர்ந்திருப்பதால் வெளிநாடு செல்லும் யோகம் உண்டாகும். அடுத்த மாநிலத்தில் வேலை செய்பவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். நிறைய செலவுகள் இந்த மாதத்தில் உங்களுக்கு உண்டாக வாய்ப்புள்ளதால் சிக்கனமாக இருப்பது நல்ல பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. தொழிலை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பொருட்களை உங்களுடைய கடைக்கு வாங்கி வைப்பீங்க. இந்த மாதத்தில் பெரிய லாபம் வரவில்லை என்றாலும் கூட எதிர்காலத்திற்கு தேவையான அனைத்து விஷயங்களையுமே இந்த மாதத்தில் நீங்கள் அமைச்சிருவீங்க. பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் கொடுத்தல் வாங்குதலில் மிக கவனமாக இருப்பது நல்லது. வாடிக்கையாளர்கள் உங்களை தேடி வரும் காலகட்டமாக இருக்கும். நல்ல மாற்றம் உண்டாகும் காலகட்டமாகவும் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த காலகட்டமானது இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் பரிகாரமாக பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு சென்று பெருமாளையும் தாயாரையும் வழிபட்டு வருவது நற்பலன்களை அள்ளி கொடுக்குங்க. மேலும் பதினோரு பேருக்கு தயிர் சாதத்தை அன்னதானமாக செய்து பெரிய நிலைகளை உங்களை அழைத்து செல்லும் யோகம் உண்டாகும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இந்த பதிவை வந்து கடகராசிக்காரங்க பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் இந்த விஷயத்தை பரிகாரமாக கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். கூடிய விரைவில் ஒரு நல்ல பலன் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்குங்க. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை பண்ணுங்கள். மேலும் உங்களுக்கு தெரிஞ்ச கடகராசிக்காரங்க யாராவது இருந்தால் அவங்களுக்கும் இந்த விஷயத்தை ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் முழுமையாக பலன் பெறட்டும். மேலும் கடகராசிக்காரங்களுக்கு இந்த மாதத்தில் பண வரவுக்கு குறைவு எதுவும் இருக்காது. உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது சீராக இருக்கும். குடும்பம் தொடர்பான முக்கிய முடிவுகளை பலமுறை யோசித்து எடுப்பது பாதிப்புகளை தவிர்த்து கொள்ள முடியும். உறவினர்களோடு கருத்து வேறுபாடு ஏற்படும். அதனால் மன நிம்மதி சற்று குறையக்கூடும். அப்படிங்கிறதுனால கவனமாக நீங்கள் இருக்கணும். அலுவலகத்தில் பணி சுமை அப்படிங்கிறது அதிகரிக்கும் என்பதால் நேரம் காலம் பார்க்காமல் உழைக்க வேண்டிய நிலை உண்டாகும். சக ஊழியர்கள் உங்கள் பணிகளை முடிக்க உதவி செய்வாங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் உங்களுக்கு எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா விற்பனை சுமாராக தான் இருக்கும். லாபமும் குறைவாக தான் கிடைக்கும் என்பதால் மனதில் சஞ்சலம் வரக்கூடுங்க. புதிய முடிவுகள் எதுவும் இப்போதைக்கு எடுக்க வேண்டாம். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு போதிய அளவு பணம் கிடைப்பதால் சிரமம் எதுவும் இருக்காது. அலுவலகத்திற்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு வழக்கமான நிலையே நீடிக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் இருபத்தி ஏழு மற்றும் முப்பது. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் ஆறு ஒன்பது. வழிபட வேண்டிய தெய்வம் அம்பிகை அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வீண் செலவுகள் அப்படிங்கிறது குறையக்கூடும். எந்த ஒரு வேலையை செய்து முடிப்பதிலும் இருந்து வந்த தாமதங்கள் நீங்க போகுது. வீண் விவகாரங்களில் தலையிடுவதை மற்றவர்களுக்காக வாதாடுவதையும் தவிர்த்து கொள்வது நல்லதுங்க. வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கக்கூடும். மன திருப்தி உண்டாகும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு புதிய ஆர்டர்கள் பெறுவதில் இருந்து வந்த தாமதங்கள் நீங்க போகுது. வரவு இருந்த போதிலுமே வியாபாரம் தொடர்பாக திடீர் முதலீடு செலவுகள் வரக்கூடும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு மிக கவனமோடு இருப்பது நல்லது. மேலிடத்தோடு கனிவான அனுசரிப்பு உண்டாகும். குடும்பத்தில் இருப்பவங்களை அனுசரித்து செல்வது நல்லது. மகிழ்ச்சி அதிகமாக கிடைக்கும். பெண்களுக்கு அடுத்தவர்கள் பிரச்சனைகளை தீர்க்க முயற்சியை மேற்கொள்வதை தவிர்ப்பது நல்லதுங்க. கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு முயற்சிகள் அனைத்துமே சாதகமான பலனை கொடுக்கும். அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு மேலிடம் நீங்கள் சொல்வதை கேட்டு நடக்கவில்லையே என்ற எண்ணம் ஏற்பட்டு நீங்கும். மாணவர்களுக்கு ஆசிரியர்களின் உதவியோடு பாடங்களில் இருக்கக்கூடிய சந்தேகங்கள் நீங்கி தெளிவாக படிப்பது நல்லது. மனதில் புது உற்சாகம் அப்படிங்கிறது கூடும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் உடன் பணி புரிபவரால் அனுசரணையாக உண்டு. மேலும் உங்கள் பொறுப்புகளை தட்டி கழிக்க வேண்டாம். எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் நேரம் தவறாமல் செய்வீங்க. தள்ளி போடுதல் கூடாது. மேலும் தொழில் செய்பவர்களுக்கு பின்தங்கிய நிலை இருந்து மீண்டும் முன்னேற பாதை அப்படிங்கிறது அடியெடுத்து வைப்பீங்க. என்ன நண்பர்களே, இந்த பதிவின் மூலியமாக கடகராசியை சேர்ந்தவங்க அனைவருக்குமே இந்த ஜூன் மாதத்தில் என்னென்ன விதமான சிறப்பான பலனெல்லாம் நீங்கள் அடைய போகிறீங்க, மேலும் ஏதாவது கெட்ட விஷயம் நடக்கிற மாதிரி இருந்தால் அதிலிருந்து தப்பிக்க என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் பரிகாரமாக பண்ணணும் அப்படிங்கிறத பற்றியும் நான் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக முழுசாக உங்ககிட்ட சொல்லியிருப்பேன்.
இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா வித தகவலுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களாக கண்டிப்பாக அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் தகவல்கள் அனைத்துமே நீங்கள் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட வந்து சேரும். நன்றி.